ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். annamalai மாற்றம் மாற்றிட்டு போங்க. அப்படியே அந்த கமலாலய ஆஃபீஸுக்கு ஒரு பூட்டு போட்டுருங்க. ஏன்னா அங்கே வந்து உட்காந்துட்டு தலைவர்னு ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு சும்மா ஃபைல்ஸை பார்த்துக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு இந்த ஒரு அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு வாங்குறதுக்கு அதுக்கு ஒரு தலைவர்னு எதுக்கு நியமிக்கிறீங்க? annamalai வந்த ஒரு பாடு நூற்றி பத்து தொகுதியில் நிற்கக்கூடிய அளவுக்கு பாஜக வளர்த்திருக்காரு அதிமுக கூட்டணி கூட. ஆனால் இன்றைக்கி அதே நீங்கள் தலைவரை மாற்றுனீங்க, பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுக்கு மேலே யாருமே அங்கே பேசி வாங்க முடியாது அந்த எடப்பாடி அவர்கிட்ட. அந்த மாதிரி நிலைமையில் எங்கள் கிராமந்தோறும் கொண்டு போய் பாஜகவை சேர்த்திருக்காரு. அவர் ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு நம்ம பாஜக கூட்டிகிட்டு வந்துட்டு இன்னைக்கு கடைசியில் அவரை தேர்தல் நேரத்தில் அவரை வேண்டான்னு சொல்கிறது, தலைமையை மாத்துறேங்கிறது, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் தொண்டர்கள்லாம் நாங்கள் என்ன பா என்ன பாவம் செய்தோம்? தொண்டர்கள் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் சொல்லுங்கள்? ஒரு நல்ல தலைவனை இழந்து வாடும் எங்களை போல தொண்டர்கள்லாம் சே annamalai வந்தது போலதாங்க எங்களுக்கு பாஜகவுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடச்சிருக்கு. அவரை வேண்டான்னு சொல்லி இப்போ மாத்திரன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறத பார்த்தா எங்களுக்கெல்லாம் நெஞ்சில் பக்கு பக்குன்னு அடிச்சுட்டு கிடக்குது. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான இதை வந்து நாங்கள் இந்த ரெண்டு மூணு நாளாக அனுபவிச்சுட்ருக்கிறோம். ஒரு நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கிற கட்சியை எதற்காக தலைவரை மாற்றி அந்த பழைய பொசிஷனுக்கு நீங்கள் பாஜக கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. முதல்லலாம் நம்ம தலைவர் இருந்தாங்க, இந்த annamalai நீங்கள் கொண்டு வராமல் இருந்திருக்கலாம். அப்போ நாங்கள் அந்த தலைவர்களை வந்து முதல்ல வந்தால் என்ன வராட்டி என்ன, ஏதோ நிர்வாகியை போட்டு என்னமோ பண்ணிட்டு போவாங்க. வந்து ஒரு பத்து சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கிட்டு dmk கூட கூட்டணி வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் கண்டுக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி பாஜக அசுர வளர்ச்சி, பாஜக இல்லாத கட்சி ஜெயிக்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு கட்சியை கொண்டு வந்திருக்காரு. அந்த மனுஷனை இன்றைக்கி மாத்திரன்னு டெல்லி தலைமை நினைக்கிறது அப்படின்னு ஊடகங்கள்லாம் பேசுகிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நாங்கள் என்ன இனி இதுக்கு மேலே நாங்கள் டெல்லி தலைமைக்கு எதுவுமே நாங்கள் சொல்ல முடியாது. உங்கள் இஷ்டம் என்னமோ பண்ணுங்கள். கட்சி நல்லா இருக்கணும்னா annamalai மீண்டும் தலைவராக்குங்க, இல்லைன்னா என்னமோ பண்ணிட்டு போங்க. ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.